ஃப்ரெண்ட்ஸ், ECIL துறையில் தான் வந்து உங்களுக்கு ஒரு Life Settled வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலை கிடைச்சா போதும், உங்கள் லைஃபே வந்து செட்டில்டு தான். ஏன்னா உங்களுக்கு ஆரம்ப சம்பளம் வந்து 40,000 இல்லாமல் அலவன்ஸ்லாம் வந்து உங்களுக்கு எக்கச்சக்கமாக வந்து இருக்கும். ஃப்ரெஷர்ஸ் இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ ஆஃபீஸர் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்க போது மொத்த வேகன்சி வந்து ஒரு 125 வேகன்சி கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டேட் வந்து 5th ஜூனுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த வேலைக்கான Notification டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Electronics Corporation of India Limited ECIL தான் வந்து உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேருந்து உங்களுக்கு ரெண்டு Notification வந்துருக்கு. கிராஜுவேட் இன்ஜினியர் ட்ரைனிங் லெவலில் வந்து பாருங்கள் இந்த Notification கொடுத்துருக்காங்க. ஸோ பர்மனன்ட் government job தான் உங்களுக்கு. இதில் ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் you are கேட்டகரியாக இருந்தால் 27 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, பிடபிள்யூடிக்கெலாம் ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் இருக்குது. அதை நான் உங்களுக்கு பின்னாடி காமிக்கிறேன். ஸோ கிராஜுவேட் இன்ஜினியர் ட்ரைனிங்க்கு வந்து பாருங்கள். ஸோ டிசிப்ளினை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த டிசிப்ளினில் வந்து எடுக்கிறாங்கன்னா ECE, electronics and telecommunication, electronics and communication, அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் E&I, instrumentation, CSC, information technology, mechanical, electrical, civil, chemical, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு ஒரு கேட்டகரி வைஸாக வேகன்சி இருக்குது. மொத்தம் 80 வேகன்சி கொடுத்துருக்காங்க. குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து இன்ஜினியரிங்கில் வந்து அந்த கன்சர்ன் டிசிப்ளினில் நீங்கள் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். 60% ஆஃப் மார்க் வந்து நீங்கள் எடுத்துருக்கணும். ஸோ சேலரி வந்து பாருங்கள் 40,000லேருந்து 1,40,000 உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். அந்த 40,000ங்கிறது பேசிக் பே தான். இது இல்லாமல் அலவன்ஸ்லாம் எக்கச்சக்கமாக வந்து வரும். இனிஷியலாக உங்களுக்கு வந்து 1 இயர் வந்து ட்ரைனிங் பீரியட் வந்து இருக்கும். ட்ரைனிங் பீரியட் அப்போ உங்களுக்கு ட்ரைனிங் ஆஃபீஸராக வந்து உங்களுக்கான போஸ்டிங் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணதும் உங்களுக்கு ஆஃபீஸர் லெவலில் வந்து இந்த போஸ்டிங் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. அப்போ வந்து உங்களுக்கு 40,000 இல்லாமல் உங்களுக்கு அலவன்ஸ்லாம் எக்கச்சக்கமாக வந்து வரும். இதில் வந்து செக்யூரிட்டி பாண்டுமே வந்து இருக்குது. எல்லா கவர்மெண்ட் ஜாப்லையுமே அது மாதிரி பண்ணிட்டாங்க. ஸோ அதோட ஸ்டாம்ப் பேப்பரில் வந்து நீங்கள் 100 ருபீஸ் ஸ்டாம்ப் பேப்பரில் வந்து நீங்கள் சைன் பண்ணியிருப்பீங்க. ஸோ நீங்கள் ஒரு 4 வருஷம் வந்து கம்பல்சரியாக ஒர்க் பண்ணி ஆகணும். அப்படி இல்லை நீங்கள் இடையில வந்து போகிற மாதிரி இருந்தால் 4 லட்ச ரூபாய் நீங்கள் பே பண்ணி தான் வந்து வெளியே வர முடியும். அதுக்கு தான் அந்த செக்யூரிட்டி பாண்ட் வந்து வாங்குறாங்க. அது கவர்மெண்ட் ஜாப்பில் எல்லாத்துலேயுமே வந்து இப்போ பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள், உங்களுக்கு இதில் வேகன்சி வந்து கம்யூனிட்டி வைஸாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எந்தெந்த டிசிப்ளினில் வந்து உங்களுக்கு எவ்வளோ வேகன்சி இருக்குங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட் நான் சொன்ன பற்றில அது இல்லாமல் எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா 5 இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் 3 இயர்ஸ் வரைக்கும், பிடபிள்யூடியாக இருந்தால் 10 இயர்ஸ் வரைக்குமே வந்து ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. மெத்தட் ஆஃப் செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 2 ஸ்டேஜாக செலெக்ஷன் ப்ராசஸ் இருக்கும். சிபிடி மெத்தட், அதுக்கப்புறம் உங்களுக்கு பர்சனல் இன்டர்வியூ வந்து இருக்கும். அதுக்கான பேட்டர்ன் ஆஃப் எக்ஸாமே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து எக்ஸாம் சென்டர் வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து சென்னை லொக்கேஷன் இருக்கும். நீங்கள் சென்னையில் போய் எக்ஸாம் அட்டன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு பர்சனல் இன்டர்வியூ பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஹைதராபாத்தில் தான் நீங்கள் இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ண முடியும். ஸோ டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்போ என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறது எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து உங்களுக்கு வந்து ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி உங்களுக்குலாம் ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து you are, EWS, ஓபிசியாக இருந்தால் 1000 ரூபாய் வந்து ஃபீஸு. அது ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் இந்த எஸ்பிஐ கலெக்ட் மூலியமாக பே பண்ணிக்கலாம். ஸோ how to அப்ளைல வந்து இங்கே லிங்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த லிங்க்கில் போய் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. 5th June தான் வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணும்போது உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் கரெக்டாக கொடுத்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ ஆல் டிக்கெட் எல்லாமே நீங்கள் டவுன்லோட் பண்ணுறதெல்லாம் வெப்சைட்லேயே நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா ஹெல்ப்லைனுக்கு வந்து பாருங்கள். கான்டாக்ட் நம்பர், அதாவது உங்களுக்கு இமெயில் ஐடி இருக்குது. இந்த இமெயில் கூட நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம்.
ஸோ அதே மாதிரி வந்து உங்களுக்கு டெக்னீஷியன் கேட்டகரிக்குமே வந்து இங்கே ஜாப் வந்து கொடுத்துருக்காங்க. டெக்னீஷியனுக்கும் வந்து பாருங்கள் வேகன்சி 45 வேகன்சி இருக்குது. இதில் எந்தெந்த ட்ரேடில் வந்து எடுக்கிறோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. 20,480 ரூபா வந்து உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். இது இல்லாமல் அலவன்ஸ் வந்து வரும். இதுக்குமே வந்து 27 வயசு வரைக்கும் நீங்கள் ஏஜ் லிமிட் வந்து கொடுத்துருக்காங்க. குவாலிஃபிகேஷன்னா நீங்கள் வந்து 10th முடிச்சுட்டு ஐடிஐ வந்து கம்பல்சரியாக நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த பர்டிகுலர் கேட்டகரிக்கு வந்து 1 இயர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இந்த டெக்னீஷியன் லெவல் கேட்டகரிக்கு மட்டும். ஸோ வேகன்சி வந்து கம்யூனிட்டி வைஸாக வந்து இங்கே பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் எஸ்சி எஸ்டியில் வந்து 5 இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் 3 இயர்ஸ், பிடபிள்யூடியாக இருந்தால் 10 இயர்ஸ் வரைக்குமே ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. இதுக்குமே சிபிடி எக்ஸாம் இருக்கும். அதுக்கப்புறம் ட்ரேட் டெஸ்ட், அப்புறம் உங்களுக்கு வந்து பர்சனல் இன்டர்வியூ வந்து கிடையாது அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. உங்களுக்கு ட்ரேட் டெஸ்ட் மட்டும் வந்து இருக்கும். சிபிடி ஃபாலோ பண்ணி ட்ரேட் டெஸ்ட் வந்து இருக்கும். அதுக்கான செலெக்ஷன் வந்து எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. சென்னையிலே இதுக்கான எக்ஸாம் வந்து நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ ட்ரேட் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஹைதராபாத்தில் தான் வந்து அட்டன் பண்ண முடியும். இதுக்கான டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் எல்லாமே இங்கே டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான லிங்க்ஸுமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள். இந்த ரெண்டுக்கான லிங்க்ஸுமே வந்து உங்களுக்கு கீழே இருக்கும். Thank you friends.